இந்த மாதிரி எந்த அறிவியல் அறிஞர் சொல்லடா முள்ளையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும் நிலம் நடுக்குற்று அதாவது புகம்பம்டா எடுத்துக்குவாங்க நிலம் நடுக்குற்று நல் இயல்பை இழந்து பாலை எனும் படிமம் கொள்ளும் எப்படி எப்ப பாடியிருக்காம பாரு நம்ம பாட்டை இளங்கோடிகள் இது ஐயா ராமசாமி சொல்றாரு விபச்சாரி கதை ஏ சிரிக்காதடா பகிருளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் ஆண்ட தென்னவன் இது இமயமும்தை என்ன பார்க்காத அவரை மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்பணிப்பு ஆடை அது ஓர்த்து கருங்கைகள் கண் விழித்து ஒழுகி நடந்தாய் வாலி காவேரி இது யாரு கதை வேசி கதை எப்படி உன் உன் விபச்சாரின்னு சொன்னவரை நீ தந்தைன்னு போட்டுக்கிட்டு இருக்கா உன்னை எங்கடா வச்சு தீ வச்சு கொடுத்துறது டேய் பாய்த்து பயில பாய்த்து காரப்பயல திருக்குறள் வள்ளுவன் அவன் ஆரிய அடிமை ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி தமிழனுடைய தொன்மை தந்த தமிழனுடைய தொன்மை தந்த தொல்காப்பியன் ஆரிய கைக்குறி எல்லாவற்றையும் பழித்து இழித்து தூக்கி துப்பையை போட்டு எதை சொன்னாலும் எதை சொன்னால் இளங்கவடியில் அவன் முட்டாப்பைய கம்ப அவர் முட்டாப்பைய் மொழி தமிழை முட்டாள்களின் பாசை காட்டு ராண்டிகளின் மொழி என்று சொன்ன போது பேசிய நீ காட்டு முராண்டி நீ இப்படியே உன்னை சிறுமைப்படுத்தி சிறுமைப்படுத்தி நுட்பமா உன் மொழியிலிருந்து வெளியேற்றா இந்த கோயில் தெய்வமா இருக்கிற முதல்ல யாருன்னு நினைக்கிற தமிழனுக்கு கடவுள் கிடையாது கடவுள் கிடையாது ஆனா தெய்வம் உண்டு தெய்வம்னா தெரிஞ்சுக்கணும் நீ தமிழனுடைய வழிபாடு இயற்கை வழிபாடு தெய்வம் தெய்வம் மூத்தோர் தெய்வத்தில் வைக்கப்படும் அப்படின்னா இங்க தெய்வம் எப்படி வருதுன்னு கேட்டுக்கிட்டா பெரியப்பா வர்ற தமிழன் வழிபாடா பாடுறா தாத்தா வர்றா எல்லா இருந்துச்சு வாங்க தாத்தா கும்பிடுறோம்டா செத்துடுறாரா படமா வச்சு கும்பிடுறோம்டா இதாண்டா வழிபாடு ஏய் நல்லா விளங்கிட்டியாடா விளங்கிட்டியா விளங்கிட்டியா விளங்கிட்டியாடா என்னப்பா பேரு தாத்தா பேரை வச்சிருக்கேன் ஆறுமுகம்னு இதான்டா நம்ம மரபு டே பைத்த கரப்பல இதாண்டா நம்ம மரபு இது தெரிஞ்சுக்கடா டேய் இயற்கை வழிவட்டம்டா ஐம்பெரும் ஆற்றல் இல்லாது அனைத்துலகில் எந்த உயிரினமும் இல்லை இது அறிந்த தமிழன் இயற்கையை போற்றினான் இயற்கை நம்முடைய தெய்வம் இதை உணர்ந்தனும் தலைவன் இயற்கை எனது நண்பன் வரலாறு என் வழிகாட்டி வாழ்க்கையின் தத்துவாசிரியன் எப்படி வருது அவரு நல்ல மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷன் ரொம்ப சிறந்த மனுஷன் ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன் அதுக்கு மேல வார்த்தை தெய்வம் அப்பா அவரு இவ்வளவுதான்டா தமிழனுக்கு இறை என்றால் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் இறை என்றால் அரசன் என்றும் பொருள் இறைவன் என்றும் பொருள் விளங்குதல இப்படி இருந்த ஒருவன் யார் யாரு முன்னவன் உனக்கு குலம் முன்னவன் இன முன்னவன் இன முன்னவர்களே முருகன் சிவன் மாயோன் உனக்கு மாயோன் திருமால் மற்றவனுக்கு கிருஷ்ணன் கிருஷ்ணன் பரமாத்மா அதெல்லாம் அது உனக்கு சிவன் அவனுக்கு கைலாயநாதர் சிவ் சிவ் எல்லாம் இருக்கு நீ புரிஞ்சுக்கிறது நினைக்கிறேன் கடவுளை கடன் கொடுத்த வண்டாங்க டே இறைவனை வைத்தி எழுந்துருச்சு பட அப்படி படரா தமிழண்டா தமிழண்டா அப்ப திமிள திருடா திமிரல நிமிர் தன்னின பெருமை அறிந்தால் உனக்கு தலை நிமிர் வரும் தலை நிமிர்வான் உன் இன பெருமை நில்லடாபடி தமிழன் பெருமைக்குரியவன் காரணம் தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனாலேயே தமிழன் பெருமைக்குரியவன் நம்முடைய தத்தன் புரட்சி பாவலன் நீ ஏன் உலகிற்கு அறிவை கடன் கொடுத்த வேண்டா அறிவை கடன் கொடுத்தவன் திமிர்ல திரி அப்ப என்ன கோயில் தேவ முருகன் கோயில் திருச்செந்தூர்ல வந்து இவ்வளவு ஆண்டுகள் உங்க அண்ணன் வந்து தமிழ்ல மந்திர ஓதுங்கன்னு கெஞ்ச வேண்டிய நிலைமைக்கு தள்ளிட்டாண்டா மானங்கட்ட மக்களே பாத்துக்க பெருவிடா இருக்கோம் பாட்டன் அரசனுக்கு அரசன் அருண்மொழி சோழன் கட்டிய கோயிலிலே தமிழ மந்திர வழக்கு போட்டு போராட வேண்டியிருக்கடா எப்படி இருக்கு நக்கீரா உன் தமிழோடு சற்று விளையாடவே வந்தோம் அந்த சிவனுக்கு கொங்குதேர் வாழ்க்கை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழியுமோ என்று செய்யுள் எழுதின இறைவனுக்கே வைத்துக்காரா தமிழ மந்திரா அவையே உன் பருகவே யான் வந்தேன் முருக பெரும்பாட்டனு தமிழ இல்லடா இங்க வர்ற உன் இறைக்கு முன்னாடி உன் தாய்மொழியை வெளியேற்றா சமஸ்கிருத உள்ள போச்சு புரியுதா நல்லா புரியுதா எல்லா மொழியும் மனிதனால் பேசப்பட்டது உன்னுடைய இறைவனால் பேசப்பட்டது பெருமைப்படுற அங்க இருந்து உன் தாய்மொழியை வெளியேற்றா இந்த கோயில் எல்லாம் வெறும் வழிபாட்டு தலைமல்ல வரலாற்று பேராவணம் அந்த வரலாற்று பேராவணத்திலிருந்து ஒன்னு வெளியேற்றுனான் இவன் உள்ள வராத கோயில கட்டினி கற்ப கிரகத்தை கட்டினவன்னி கோயில்களுக்கு சாமியை சிலையா செதுக்கினவி சாரங்கட்டி கோபுரத்தை ஏத்தினி உள்ள கொண்டி சிலையை வச்சவன்னி ஒரு செம்பு தண்ணீரை ஊத்தி மந்திரத்தை சொன்னா உனக்கு புரியாத மொழியில வெளியில ஊற்றிட்டுன்னா வந்தாட அன்னைக்கு வந்தா வர்றான் அன்னைக்கு சச்சிர அந்த

குடவாயல் பாலசு பாலசுப்ரமணியம் எழுதின புத்தகத்தை எடுத்து படிச்சு பாரு எல்லா இடத்திலையும் உன்னுடைய கல்வெட்டுகள் எல்லாம் கோயில் மதில் சோட்டில் இருந்துச்சு வெளியேறிட்ட வரலாற்றிலிருந்தும் மொழியிலிருந்தும் ஒரே நேரத்தில் நீ வெளியேற்றப்பட்டாய் அப்படி வெளியேற்றிட்ட அதுக்கப்புறம் வந்தாண்டா ஒவ்வொருத்தனா வந்தாண்டா உன் பக்கத்து வீட்டுல இருந்தான்டா ஒன்னைய மாதிரியே பேர் வச்சா அன் பழகன் நெடுஞ்செழியன் கண்ணகி எல்லாம் பேர் வச்சாண்டா நீ என்ன நினைச்சிட்ட நினைச்சாட் உன்னோட ஓடியான் தான் நீ மான் நினைச்சா நீ தனியா மாட்டும் போது ஓனாய மாதிரி குறைவில கிடைச்சான் இதான்டா திராவிடை விளங்கிடுச்சா அவன் இந்திய திணிப்பான் இவன் எதிர்ப்பில்லாமல் இல்லாம ஏற்பான் அவன் உன் உரிமையை பழிப்பான் இவன் எதிர்ப்பில்லாமல் கொடுப்பான் சான்று கல்வி மானுட உரிமை மாநில உரிமை அது எப்படி இந்திய உரிமையாச்சு எடுத்தது இந்திரா காந்தி எதிர்க்காமல் கொடுத்தது ஐயா கருணாநிதி இத்தனை வருஷம் கழிச்சு பிரபாகரன் மகன் சீமான் வந்த பிறகு கல்வியை மாநில உரிமைக்கு கொண்டு வருவோம் ஏ வல்ல என்ன பண்ணீங்க கொஞ்சம் தூங்கிட்டோம் கச்சத்தீவை கொடுக்கும்போது சும்மா இருந்துட்டு இப்ப மீட்க போராடுவோம் எங்கிட்டு எங்க போய் போராடுத நுட்பமா கவனி எல்லாத்தையும் உன்னை கொஞ்சம் கொஞ்சமா நுட்பமா அழக்க வச்சான் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு தமிழ் பாசிஸ்ட் தமிழ் தமிழ் ஏன் சாகிறீங்க தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா தமிழ் படிச்சா பிச்சை கூட லாய்க்கப்படாது தமிழ்ல என்ன இருக்கு தமிழ் சனிய அதை விட்டு ஒளிங்க சொன்னது நீ போற்றுகிற உங்கள் பெரியர் தமிழ் படித்தால் பிச்சை பிச்ச கூட அழைக்கப்படாது சொன்னது அவர் தான் ஆனால் கடைசி வரை தமிழே எழுதி தமிழே பேசி பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார் என்பதை நீ மறந்துவிடும் சாதிச்சிட்டாங்க சாதி ஒழிப்பு விடுதலை இல்ல எதுல சாதிச்சாங்க நினைக்கிற உன் மொழியை அழிப்பதில் சாதிச்சிட்டாங்க முடிச்சுட்டான் இப்ப தமிழ்னு பேசினா நீ வேற்றுக்கிரக ஒரு வாசி போல உன்னை பார்ப்பான் யார் அவன் தமிளாம்டா இப்ப அண்ணன பாக்குறான்ல அவன் ஐயே செப்ரெட்டிஸ்ட் фаசிஸ்ட் தமிழ் நேஷனலிஸ்ட் நானும் ஒரு லிஸ்ட் வச்சிருக்கேன் உங்களை எல்லாம் நான் 6 மாசம்தானேடா நான் 6 மாசம்தானே உங்க லிஸ்ட் பெரிய லிஸ்ட் எப்படி மொழியிலிருந்து வெளியேற்றி இப்படி வெளியேற்ற ஒரு இடத்துல ஆங்கிலம் படி ஆங்கிலம் அறிவு அப்படிங்கும் போது அடுத்தவன் மொழி எனக்கு எப்படி அறிவாகும் நீ கேட்டுக்கணுமா இல்லையா ஏன் கேட்கல பலாயிரக்கணக்கான உயிர் சொற்கள் கலைச்சொற்கள் வேர் சொற்களை ஆங்கிலத்திற்கு பிச்சை போட்ட மொழி உன் தாய்மொழி என்பதை நீ ஏன் அறியலை நம்ம பிள்ளை எல்லாம் பேசுகிறாங்களாடா நான் சொல்லும்போது சிரிச்சேடா பேர்டு அப்படின்னா பறவை அப்படின்னு சொல்ல இல்லை இது எந்த மொழி சொல் பேடுங்கிறது என்ன பேடுன்னா தமிழில் பேடு பேடு குயில் பேடுன்னு பாடுறாங்கடா குயில் பேடு நீயோ மூன்றாம் பிரையில எங்க அப்பா இளையராஜா இசையில போய்ட்டு நீயோ குயில் பேடு அப்படின்னா என்ன பேடுனா பறவைன்னு அர்த்தம் பெண் பறவைன்னு அர்த்தம் பெண்ணுன்னு அர்த்தம் உனக்கு புரியுதா பல சொற்கள் அவன் சடனுங்குறான் உன்னுடைய உடன் அவனுடைய சடன் உன்னுடைய பேச்சு அவனுடைய ஸ்பீச்சு உன்னுடைய பஞ்சு அவனுடைய ஸ்பாஞ்சு ஒரு எஸ் மட்டும் போட்டுக்கிறான்டாவே உன்னுடைய தாக்கு ஏர்போர்ட் அட்டாக் நீ அடுத்த மொழி எனக்கு எப்படி அறிவாகணும் நீ ஏங்ககளே ஏங்ககளே ஆங்கிலம் படிச்சவன்லாம் அறிவாளியாடா ஆங்கிலம் படிச்சவன்டா ஆயோக்கியத்தனம் பண்ணி பூரா நிறைய கொள்ள அடிக்கிறான் இங்கிலீஷ்ல பேசி என்ன டேய் இந்த நாட்டில் இங்கிலீஷ் இடியட்ஸ் தான்டா அதிகமாக இருக்கேன் இங்கிலீஷ் பேசுற இன்டெலிஜென்ட் உனக்கு யாரா சொன்னது வெள்ளக்கார நாட்டில் பள்ளிக்கூடம் போகாதவன் கூட நல்லா இங்கிலீஷ் அவன் தாய்மொழியா பைத்தியா டேய் உணர்ந்து எத்தனை நாடுகள் ஆங்கிலம் தாய்மொழியா இருக்கு ஐரோப்பிய நாட்டுல எந்த நாட்டிலயாவது இங்கிலீஷ் இருக்கா பிரான்ஸ்ல போய் நீ தம் இங்கிலீஷ் பேசிருவியா நீ உன்னை மதிப்பாங்க பைத்தியக்காரா பைத்தியக்கார ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்கும் இல்ல அப்புறம் கிட்ட ஒன்றரை கோடி பேர் இங்க வந்து பிச்சை எடுக்கிறேன்